Hi friends, welcome to VSV vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம புடலங்காய் பொரியலுங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. தாளித்து விட்டு தேங்காய் துருவல் போடுறோங்க. ஆனால் காரக்குழம்பு இந்த மாதிரி வைக்கிறப்போ இந்த மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு 2 புடலங்காய் சிறுசாக எடுத்திருக்கேன், பிஞ்சு புடலங்காங்க. 2 சைடு கட் பண்ணிவிட்டு தோலை லைட்டாக எடுத்துட்டு நம்ம சிறு சிறுசாக கட் பண்ணணுங்க. நீங்கள் நிறைய டைப்பில் புடலங்காய் கூட்டு பருப்பு வச்சு பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி பொரியலாக எந்த மசாலாவும் போடாமல் செஞ்சு பாருங்களேன். காரக்குழம்புக்கு சாம்பாருக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்புக்கு இதை விட சூப்பராக இருக்குங்க. தோல் எடுத்து நல்லா கழுவியாச்சுங்க. இப்போ ரெண்டாக கட் பண்ணி அது உள்ளார விதையெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துடலாம். புடலங்காய் பிடிக்காது அப்படிங்கிறவங்க கூட இந்த பொரியலை விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த மசாலாவும் இருக்காதுங்க, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அடிக்கடி செய்ய தோணும். புடலங்காவை நம்ம ஒன்று போல் ஈவனாக எல்லாத்தையும் கட் பண்ணிக்கணும். அப்படின்னா தான் ஒன்று போல் வேகுங்க. இந்த அளவுக்கு சிறு சிறுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 2 புடலங்காவும் நான் கட் பண்ணிட்டேங்க. இந்த மாதிரி ஒரே அளவில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இரும்பு கடாய், சின்ன கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடானோடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, கறிவேப்பிலை, காரத்துக்காக ரெண்டே ரெண்டு வரமிளகாவை கிள்ளி போட்டிருக்கேங்க. இந்த வரமிளகாய் தான் காரத்துக்கு, வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காவையும் போட்டு நம்ம அப்படியே சிம்மில் வச்சு வதக்கணுங்க. இதில் வெங்காயம் தேவைன்னா போட்டுக்கோங்க, ஆனால் நான் இந்த மாதிரி தான் செய்வேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு மூடி போட்டு அப்படி வேக வைக்கணுங்க. இதுக்கு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா அளவு குறையும். இதே அளவில் உப்பு போட்டுறாதீங்க, கொஞ்சம் கம்மியாக போடுங்க. ஏன்னா வேக வேக நமக்கு அளவு கம்மியாகுங்க. அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் சிம்லேயே தான் வச்சுருக்கேங்க. அப்படி மூடி போட்டு மூடிடலாம்.
இடையில இடையில நம்ம அடிக்கடி திறந்து பார்த்து நல்லா கிளறி விடணுங்க. அப்படின்னா தான் ஈவனாக வேகும். இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விட்டுட்டிங்கன்னா ஒன்று போல் வெந்து நல்லா இருக்குங்க சாப்பிட்றப்போ. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம தேங்காய் துருவல் கொஞ்சமாக போட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு இதையும் ஒரு 2 நிமிஷம் சிம்மிலே வச்சு கலந்து விடலாங்க. அந்த தேங்காய் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்து இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்கங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு அப்படி ஒரு லைக் போடுங்கங்க. இப்போ தேங்காவை கலந்து விட்டு மூடி போட்டு மூடிட்டேங்க. இதுவும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். கலந்து விட்டா அருமையான புடலங்காய் பொரியல் ரெடிங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தடில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.